நாகையில் பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற பழமை வாய்ந்த சௌந்தரநாயகி அம்பாள் நடுவதீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன குடமுழுக்கு விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பனிரண்டு சிவாலயங்களில் பழமை வாய்ந்த அருள்மிகு சௌந்தரநாயகி அம்பாள் சமேத நடுவதீஸ்வரர் கோவிலின் அஷ்டபந்தன குடமுழுக்கு பெருவிழா பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவிலில் கடந்த ஐந்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜை தொடங்கியது. தொடர்ந்து வாஸ்து சாந்தி, முதல் கால பூஜையுடன் பூர்ணாகுதி நடைபெற்றது. இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. மல்லாரி ராகம் முழங்க கடமானது கோவிலை சுற்றி எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் சௌந்தரநாயகி அம்பாள் நடுவதீஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தானத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தை வெகு விமரிசையாக நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களின் மேல் புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் சௌந்தரநாயகி அம்பாள் நடுவதீஸ்வரர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற நாகை சௌந்தரநாயகி அம்பாள் நடுவதீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு பெருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வேண்டி தரிசனம் செய்தனர்.